Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
குருவே துணை. Sri Janani Jothidam YouTube channel சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கை சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு முழுக்க முழுக்க 100% சுப கிரகம் அப்படின்னா குரு மட்டும்தான். இந்த குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால், பலம் குறைந்திருந்தால் என்னென்ன பலன்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த குரு பகவான் எப்படி பலம் குறைந்திருக்கிறார், பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி முதலில் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகம் 12 ராசி கட்டம் இருக்கும். இந்த 12 ராசி கட்டத்திலையும் குரு பகவான் பாதிக்கக்கூடிய இடங்கள், பாதிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 ராசி கட்டத்துல மகர ராசியில குரு இருக்கக்கூடாது. அங்க குரு இருந்தா நீசம். அதே போல குரு பகவான் வந்து வக்ரம் ஆகக்கூடாது. வக்ரம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்குதுன்னு பாருங்க. சூரியன் நின்ற இடத்திலிருந்து சூரியனை தொட்டு தான் 1 அப்படின்னு எண்ணணும். அப்படி பார்க்கும்போது சூரியனிலிருந்து 6, 7, 8 இது முழுமையான வக்கரம். 5, 9 இது வந்து வக்கர ஆரம்பம் மற்றும் நிவர்த்தி பெறக்கூடிய இடங்கள். இந்த குரு பகவான் சூரியனுக்கு 6, 7, 8ஆம் இடத்தில் குரு நின்றால் கண்டிப்பாக அந்த குரு வக்கரமாயிடுவார். அப்ப அந்த குருவுடைய பலம் குறைஞ்சிடும். ரெண்டாவது, குரு பகவான் பார்த்தீங்கன்னா சூரியனோட மிக நெருங்கி இருக்கக்கூடாது. சூரியனும் குருவும் ஒரே வீட்டில் இருந்து சூரியன் நிற்கும் பாகையிலிருந்து 11 பாகை வரை குரு இருந்தால் அங்கே குரு அஸ்தங்கமாகி விடுவார். அந்த நிலையிலையும் குரு வந்து பலம் குறைஞ்சி விடுவார். அடுத்தது பஞ்சபூத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன், இந்த 5 கிரகங்கள் தான் பஞ்சபூத கிரகங்கள். இந்த கிரகங்களுடைய குரு சேரும் போது இந்த கிரகங்களோட குரு சேரும்போது கிரக யுத்தம் ஆகாமல் இருக்க வேண்டும். கிரக யுத்தம்னா ஒரு கிரகத்துக்கும் குரு நிற்கக்கூடிய இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ராசியில இருந்தாலும் செவ்வாயோ புதனோ சுக்கிரனோ சனியோ குருவோட யார் சேர்ந்திருந்தாலும் இருவருக்கும் 5 பாகை வரை வித்தியாசம் இருந்தால் அது கிரக யுத்தம் என்று ஜோதிட விதிகள் சொல்லுகிறது. அப்ப அந்த கிரக யுத்தத்தில் குரு பகவான் இருந்தால் கண்டிப்பாக குரு பலம் குறைந்து விடுவார். முதலில் குரு நீசமாக கூடாது, அடுத்தது குரு வக்ரமாக கூடாது, அடுத்தது குரு அஸ்தங்கமாக கூடாது, குரு கிரக யுத்தமும் ஆகக்கூடாது. ஆக 4 வழியில பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு விதி, குரு வந்து 6, 8, 12க்கு போகக்கூடாது. உங்க லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் இயற்கை சுப கிரகம் குரு 6, 8, 12 இந்த இடங்களுக்கு செல்லக்கூடாது. அப்படி இருந்தால் குரு பலம் குறைந்ததாக அர்த்தம். இப்போ குரு பலம் குறைந்ததுக்கு உண்டான விதிமுறைகளை பார்த்தாச்சு. இப்போ இந்த குரு பலம் குறைந்தால் என்னென்ன பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் இயற்கை சுபகிரகமான குரு பலம் குறைந்தால் முதலில் உங்களுடைய சொந்த பந்தம், உறவு முறை அவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. அடுத்தது நண்பர்கள். பொதுவாக இந்த குரு பலம் குறைந்தவர்களை அவர்களுடைய சொந்த பந்தமாகட்டும், உறவினராகட்டும், நண்பர்களாகட்டும், இவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இவர்களுடன் பழகுவார்கள். இவர்களை முன்னேற விட மாட்டார்கள். இவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் சொந்த பந்தமும். அந்த வகையில அது உறவாகட்டும், சொந்தமாகட்டும், நட்பாகட்டும், இவர்களிடமிருந்து நீங்கள் சற்று விலகி இருப்பது நல்லது. மீறி அவர்களோட நீங்க நட்பு வைத்துக் கொள்ளும் போது உங்களை மட்டம் தட்டுவார்கள். நீங்க முன்னேற விடாம உங்களை மட்டம் தட்டியே வைத்திருப்பார்கள். இரண்டாவது, உங்களுக்கு ஒரு சிறந்த அறிவுரை, புத்திமதி, முன்னேற்றத்துக்கு உண்டான வழி இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அல்லது உங்களை விட வயது மூத்தவர்கள் தான் உங்களை பழிவாங்க நினைப்பார்கள். நல்ல ஒரு சிறந்த வழிகாட்டி உங்களுடைய வாழ்க்கையில் அமைவது கடினம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். சிறந்த அறிவுரை, சிறந்த வழிகாட்டி, இப்படி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அது உங்க சொந்த பந்தமாகட்டும், உறவாகட்டும், நட்பாகட்டும், இப்படி யாரா இருந்தாலும் உங்க ஜாதகத்துல குரு பலம் குறைந்து விட்டால் உங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி மீறி உங்களுக்கு வந்து உதவி செய்யறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களை படுகுழியில் தள்ளிவிட போகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க சுபகிரகம் ஒருவருடைய ஜாதகத்துல பலம் குறைஞ்சி போச்சுன்னா அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். அப்படி நீங்க முன்னேறினாலும் ஆயிரம் பழிச்சொல், தவறான வதந்திகளை பரப்புவது, உங்களுடைய பெயர் புகழை கெடுப்பது. ரெண்டாவது, நீங்க எப்பவுமே உங்க உறவினருக்கும் சொந்த பந்தத்துக்கும் நட்பிற்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர நீங்கள் முன்னேற உங்களை விட மாட்டார்கள். இது சொந்த பந்தம். இது சொந்த பந்தமா இருந்தா உங்களுடைய சகோதரனாகட்டும், நட்பாகட்டும், உறவாகட்டும், இவர்களையெல்லாம் முட்டி நீங்க விலகி இருந்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அப்படி எனக்கு சொந்தம் வேணும், உறவு வேணும், நட்பு வேணும்னு போனீங்க அப்படின்னா நீங்க எந்த இடத்துல உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சீங்களோ அங்கேதான் நிக்கணும். ஒரு படி கூட முன்னேற முடியாது. என்ன உங்க வளர்ச்சியை தடை பண்ணிடுவாங்க. இது முதல். அடுத்து குரு வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருளுக்கு அதிபதி. இந்த குரு பாதிக்கப்பட்டவர்கள், ஜாதகத்துல பாதிக்கப்பட்டவர்கள் பொருளாதாரத்துல கொஞ்சம் பின்தங்கி இருப்பார்கள். ஆரம்பத்துல பின்தங்கி இருந்தாலும் இவர்கள் வளர வளர பொருளாதார நிலைமை உண்டாகிடும். அடுத்து பொன் நகைகள் இதெல்லாம் சேர்க்கையும் உண்டாகும். இப்போ அந்த வழியில நீங்க எப்படி இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல், அது உங்க சொந்த பந்தமா இருக்கலாம், நட்பு வட்டாரமா இருக்கலாம், கூட பிறந்த சகோதரன் சகோதரியா இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. நீங்க நினைக்கலாம் நட்பு ஒருபோதும் கெடுக்காது, சொந்த பந்தம் ஒருபோதும் கெடுக்காது. அவங்களுக்கு ஒரு கஷ்ட காலத்துல நீங்க உதவி செய்வீங்க.
உதவி, அதாவது செய்த உதவியை அவர்கள் மறந்து விடுவார்கள். நீங்க கொடுத்த பணத்தை திருப்பி கேட்க போனீங்கன்னா நீங்க ஆவாதவனா போயிடுவீங்க. ரெண்டாவது, கொடுக்கல் வாங்கல் பண பிரச்சனை. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதுலயும் பிரச்சனை கொடுத்துரும். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. குரு பகவான் கெட்டு போயிடுச்சு, உங்க ஜாதகத்துல பலம் குறைஞ்சிட்டார் அப்படின்னா யாருக்கும் முன்னின்று ஜாமீன் போடாதீங்க. அது உங்களுடைய சொந்தமாகட்டும், சகோதரனாகட்டும், நட்பாகட்டும், யாராக இருந்தாலும் குரு பாதிக்கப்பட்டவர்கள் எக்காலத்திலும் ஜாமீன் போட வேண்டாம். போட்டீங்கன்னா நீங்க தான் கைகட்டி பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அடுத்து பணம் காணாமல் போகும், நகைகள் காணாமல் போகும், அல்லது திருடு போகும். யாரிடமாவது பணம் கொடுத்தீங்கன்னா வாங்குவது சிரமம். ரெண்டாவது, எங்கேயாவது முதலீடு, அதாவது சீட் கம்பெனியில பணம் கட்டுறீங்க, சீட்டு போட்டுட்டு வர்றீங்க அப்படின்னாலும் அந்த சீட்டு கம்பெனியில உங்களுக்கு பணம் வர்றது கஷ்டம். அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். இந்த குரு பாதிக்கப்பட்ட ஜாதகர்கள் பண விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, ஜாமீன் போடுற விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் கொடுக்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க. அடுத்தது நகை விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சொந்த பந்தம் கேட்குறாங்க, விசேஷத்துக்கு போறாங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வாங்கிட்டு போகலாம், அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். வீட்டில் வச்சிருந்தாலும் நகைகளை பத்திரமாக வைக்க வேண்டும். ஏன்னா குரு வந்து தங்கத்துக்கு அதிபதி. அந்த வகையில நகை காணாமல் போகும், திருடு போகும், பணம் காணாமல் போகும், திருடு போகும். அதே போல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை. இப்படி இருந்துட்டீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அடுத்து சுய தொழில் செய்பவர்கள், சுயமா முதல் போட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தீங்கனாலும் திரும்ப வராது. கேட்க போனீங்கன்னா சண்டை சச்சரவுகள் தான் நடக்கும். அந்த வகையில குரு பலம் குறைந்தவர்கள் சுய தொழில் செய்தால் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்கிட்டு போனவங்க நல்லா ஜாலியா இருப்பாங்க. கடன் கொடுத்து நீங்க கஷ்டத்துல தான் இருக்கணும். உங்களிடம் வாங்கியவர்கள் முன்னேறி விடுவார்கள், நீங்கள் முன்னேற முடியாது. ஏன்னா அந்த குரு பாதிக்கப்பட்டுட்டா முன்னேற்றத்தில் தடை உண்டாக்கும், பொருளாதார தடை உண்டாக்கும். நீங்க உதவி செய்து உதவி செய்து நீங்கள் அதே இடத்தில் இருப்பீர்கள். உங்களிடம் உதவி பெற்றவர்கள் முன்னேறி விடுவார்கள்.
ஆனால் அந்த நன்றியை மறந்து விடுவார்கள். அடுத்து பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, ஒரு சிறந்த வழிகாட்டி, சிறந்த ஆசான், அரசு மற்றும் அரசியல், இவர்களுடைய நட்பு என்பது உங்களுக்கு சிறிதளவும் கிடைக்காது. மீறி கிடைத்தாலும் அது போலியானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு குரு கிடைப்பது கடினம், நல்ல ஒரு வழிகாட்டி கிடைப்பது கடினம், சிறந்த ஆசான் கிடைப்பதும் கடினம், நல்ல தலைவர்கள் கிடைப்பதும் கடினம். உங்களை சரியான முறையில் அவர்கள் வழி நடத்த மாட்டார்கள். அவர்களுக்கு சாதகமாக உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். இதுல பார்க்க போனா நீங்க தான் அவங்களுக்கு வந்து சேவை செய்யணும். அவங்களால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசி வரைக்கும் நீங்க உதவி செய்து உதவி செய்து நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த குரு நீசம் வக்ரம் அஸ்தங்கம் கிரக யுத்தம் பெற்ற அமைப்பு. இப்படி இருக்கிறவங்க நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் மூக்கை நுழைக்க வேண்டாம். அடுத்து ஊர் பொது விசேஷங்கள், கோவில் விசேஷங்கள், உறவினர்களுடைய சுப விசேஷங்கள், இதுக்கு போய் நீங்க முன்ன நிக்காதீங்க. ஏன்னா உங்களை கண்டு உங்களுடைய உறவினர்கள் வைத்தெரிச்சல், நீங்க பெயரும் புகழும் வாங்கிட்டீங்கன்னா என்ன ஆவறது, அந்த வைத்தெரிச்சல். ஒரு உறவினர் வீட்டிலையும் சரி, ஒரு ஊர் பொது விஷயத்திலையும் சரி, கோவில் விசேஷங்களும் சரி, இந்த குரு பலம் குறைந்தவர்கள் முன் நின்று செய்ய வேண்டாம். நீங்க செய்வது அத்தனையும் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் இது உங்களுடைய உறவினர்களுக்கோ நட்பு வட்டாரங்களுக்கோ பிடிக்காது. நீங்கள் பெயரும் புகழும் வாங்குவது பிடிக்காது. அதனால் எந்த ஒரு சுப விசேஷமாகட்டும், எந்த ஒரு கோவில் விசேஷமாகட்டும், இதிலெல்லாம் நீங்க முன்ன நிக்காம இருப்பது நல்லது. ஏன்னா சும்மா இருந்தாலும் உங்க மேல பழி போடுவாங்க, நீங்க தான் செஞ்சீங்க அப்படின்னு உங்க மேல பழி வரும். இது உங்களுடைய எந்த வழி உறவா இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த பந்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க மேல பழியை தான் போடுவாங்க.
அதனால சுப விசேஷங்கள், உறவினருடைய சுப விசேஷம், அதாவது கோவில் விசேஷங்கள், ஊர் பொது விஷயங்கள், இதிலெல்லாம் நீங்க சற்று விலகி இருப்பது உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்ய போனாலும் அதில் ஒரு குறைபாடு சொல்லுவார்கள், குறை சொல்லுவார்கள். அதனாலதான் முதல்ல வந்து உங்களுக்கு சொந்த பந்தத்தையும் உறவினரையும் நட்பு வட்டாரத்தையும் விட்டு விலகி இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்க பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இது நடக்கும், 100% நடக்கும். நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க, அது நீங்க ஞாபகம் வச்சிருக்கலாம். ஆனா உங்களை நான் வந்து என்ன சொன்னேன் ஏது சொன்னேன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா உங்களை வந்து பழி வாங்கணும், உங்களுடைய பெயர் புகழை கெடுக்கணும், உங்களை மட்டம் தட்ட வேண்டும் என்பது மட்டுமே அவங்களுடைய குறிக்கோளா வச்சிருப்பாங்க. ரெண்டாவது, நீங்க எந்த தவறு செய்யல அப்படின்னு நீங்க நிரூபிச்சாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். செவடன் காதில் சங்கு ஊதியதை போலதான் இருக்கும் அவர்களுடைய நடவடிக்கை, செயல்பாடு எல்லாம் அப்படித்தான் இருக்கும். அடுத்து ஒருவருடைய ஜாதகத்துல குரு பகவான் மிக மிக முக்கிய கிரகம், புத்திர காரகன். குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னா குரு தான். இந்த குரு உங்களுடைய ஜாதகத்தில் பலம் குறைந்திருந்தால், ஏற்கனவே சொன்ன ஒரு 5 விதிகளில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் புத்திர பாக்கியம் தடைபடும். திருமணமாகி உடனே புத்திர பாக்கியம் கிடைப்பது கஷ்டம், அரிது. சிறிது காலம் செல்ல வேண்டும். புத்திரம் தடை, தாமதம் ரெண்டுமே ஏற்படும். முதல்ல தடையாகும், அது இருந்து தடையாகும், அடுத்தது தாமதமாகும். திருமணமாகி 4 வருஷம் 5 வருஷம் ஆயிடுச்சு, அப்புறம் அதுக்கப்புறமேட்டு வந்து புத்திர பாக்கியம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு உடனே புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். கிடைச்சிட்டாலும் அந்த குழந்தைகள் வளர வளர பெற்றோர்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்த மாட்டார்கள். புத்திரர்களால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாக போகிறீர்கள், ஆளாகுவீர்கள். ஏன்னா குரு வந்து புத்திரத்திற்கு காரக கிரகம். இந்த ஜாதகத்துல குரு நல்லா இருந்தாதான் உங்களுக்கு பெயரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய புத்திரர்கள் அமைவார்கள். குரு பலம் குறைந்த ஜாதகர்களுக்கு புத்திரர்களால் இம்சைகளும் வேதனைகளும் சோதனைகளும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பனுக்கும் பிள்ளைக்குமே கூட ஒத்து வராது, அல்லது பிரிஞ்சு வாழும் சூழ்நிலை, அப்பனும் பிள்ளையும் பிரிந்து வாழும் சூழ்நிலையை உண்டாகும்.
அல்லது அவர்களுக்கும் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து குரு பலம் குறைந்த ஜாதகர்கள் வட்டி தொழில் செய்யக்கூடாது, ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடாது. நீங்க வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, ஃபைனான்ஸ் கொடுத்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்ப வராது. உங்களிடம் பணம் வாங்கியவர்கள் ஊரை விட்டு ஓடி விடுவார்கள், இல்லை அப்படின்னா இறந்து விடுவார்கள், தவறி விடுவார்கள். நீங்க உங்க ஜாதகம் போய் எடுத்து வச்சு பாருங்க, உங்க ஜாதகத்துல பலம் குறைஞ்சிருக்கா, குரு பலம் குறைஞ்சிருக்கா, உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க ஊரை விட்டு போயிடுவாங்க, வெளியில போயிடுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாம நிலைமைக்கு ஆளாயிடும். அடுத்தது ஒரு சில பேர் என்ன ஆகும்னா, உங்ககிட்ட பணம் வாங்கினவங்கள ஒரு சில பேர் தவறி போயிடுவாங்க. அந்த பணத்தை திருப்பி அவங்கள்ட்ட நீங்க வாங்க முடியாது. இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த குரு பாதிக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு கொடுக்கும். நான் வந்து நிறைய ஜாதகம், அனுபவ ஜாதகத்துல நிறைய ஜாதகம் பார்த்துருக்க, மிக துல்லியமா இருக்கு. குரு பணம், அந்த குரு ஜாதகத்துல கெட்டு போயிடுச்சு, பலம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னா இவங்க பணம் வெளியில யாருக்காவது நிற்கும், லாக் ஆயிடும், வராது. மீறி நீங்க கேட்க போய் பிரச்சனைகளை தான் நீங்க மாட்டுவீங்க, வம்பு வழக்கெல்லாம் சந்திப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மேற்சொன்ன பலன்களை அந்த விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. அப்படி இல்லை நீங்க பணம் தான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னா உங்க குடும்பத்துல யாருக்காவது அந்த குரு ஜாதகத்துல நல்ல நிலைமையில் இருக்காரா அப்படின்னு பார்த்து அவங்க கையில கொடுத்து அப்புறமேட்டு வாங்கி நீங்க கொடுக்கலாம். உங்க கையில கொடுப்பதை விட உங்க குடும்பத்தில் யாருடைய ஜாதகத்துல குரு சுபத்துவம் பெற்று நல்ல நிலைமையில பலம் பெற்று இருக்காரோ அவங்க கையால பணம் கொடுத்து திரும்ப அவங்க கிட்ட இருந்து வாங்கி நீங்க வெளியில கொடுக்கலாம். அதுபோல நீங்க செய்து கொள்ளலாம். அந்த புத்திர பாக்கியம் தடை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த புத்திர பாக்கியம் தடை உள்ளவர்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு கணவன் மனைவி இரண்டு பேருடைய ஜாதகமும் தேவைப்படும். அதற்கு பரிகாரமும் நான் வந்து சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.